ஹாய் மக்களை, நான் உங்கள் JR. பொதுவாகவே நம்ம வந்து சாப்பாட்டு வகை வந்து ரெண்டு வகையாக பிரிப்போம். ஒன்று வந்து சைவம், இன்னொன்று அசைவம். சிலவங்களுக்கு வந்து சைவ சாப்பாடு வந்து ரொம்ப பிடிக்கும், சிலவங்களுக்கு வந்து அசைவ சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். சிலவங்க வந்து சைவ சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடுவாங்க, அசைவம் வந்து தொடவே மாட்டாங்க அவங்க. அதே போல் இந்த உல்டாவா யாரும் சொல்ல முடியாது, எனக்கு அசைவ சாப்பாடு தான் மட்டும் தான் சாப்பிடுவேன், சைவம் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில வந்து அவங்க வந்து சைவம் சாப்பிட்டு தான் ஆவாங்க. ஆக மொத்தம் ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒரு வகை வந்து சைவம் சாப்பிட்றவங்க, இன்னொரு வகை வந்து சைவமும் அசைவமும் சேர்த்து சாப்பிட்றவங்க. பொதுவான ஒரு கருத்து இருக்கு மக்களிடையே, சைவம் சாப்பிட்றவங்க வந்து கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க, அசைவம் சாப்பிட்றவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு. அதெல்லாம் சும்மா பொய்ங்க. எப்படிப்பா பொய்ன்னு சொல்றேன்னு சொல்றீங்களா? இந்த வீடியோக்களை பாருங்க, ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸ் இருக்கு, நீங்களே ஒத்துப்பீங்க. நானும் ரொம்ப நாள் அப்படிதான் நினைச்சிருந்தேன். இந்த ப்ரூஃபை பார்த்துட்டோன்னே என்னோட மனநிலையை மாற ஆரம்பிச்சிச்சு. மாற ஆரம்பிச்சிச்சு இல்லைங்க, மாறிடுச்சு. தம்பி நீ எந்த லிஸ்ட்ல சேர்ந்தவன்னு கேக்குறீங்களா? நான் ரெண்டாவது லிஸ்ட்ல சேர்ந்தவங்க. மழை காலத்துல எல்லாம் வீட்டுல வந்து அம்மா வந்து சாம்பாரும் கீரை பொரியல்லாம் வச்சாங்கன்னு வச்சுக்கேன், வீட்டுல சண்டே நடக்கும்மா, என்னம்மா மழை காலத்துல இதெல்லாம் செய்யறமான்னு கேட்டு சண்டே போடுவேன். அந்த நேரத்தில் என் மனநிலை எப்படி இருக்குன்னா, கறி குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் ஃப்ரை அந்த மாதிரிலாம் சாப்பிடணும் பிடிக்கும். இதே வெயில் காலத்தில் அம்மா சிக்கன் குழம்பு தானே வச்சாங்கன்னு வச்சுக்கேன், மூஞ்சி காட்டும், என்னம்மா எந்த நேரத்தில் உங்களுக்கு சிக்கன் குழம்பு வைக்கணும்னு தெரியாதுமா. அந்த நேரத்தில் எனக்கு பிடிக்கிறதெல்லாம் கீரை பொரியல், அந்த மாதிரி வெஜிடபிளில் செய்கிற பொரியல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதை சாப்பிட தான் ரொம்ப விரும்புவேன். வீடியோ ப்ரிப்பேர் பண்ண நேரத்தில் எங்கள் அம்மா உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அம்மா சொன்ன ஒரே அட்வைஸ் என்னென்னா, சைவ சாப்பாடும் நல்லது தான், அசைவ சாப்பாடும் நல்லது தான், இதில் எது மேலே இது கீழேன்னு இல்லை. சாப்பிட்றவங்க எல்லாருமே வந்து ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கணும், சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. எங்கள் அம்மா சொல்கிற அட்வைஸ் ஏன் இதில் போட்டேன்னா, எங்கள் அம்மா கிட்ட ரொம்ப பிடிச்ச கேரக்டர் இதுதான். எங்கள் அம்மா சாப்பாடு வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க, நிறைய செஞ்சு ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா சாப்பாடு டெய்லி கொஞ்சம் தூக்கில் தான் செய்வாங்க. மிச்சம் இருந்துச்சுன்னா உடனே வந்து யாருக்குன்னா கொடுத்துருவாங்க, இல்லைன்னா வாயிலா ஜீவராசிக்குன்னா கொடுத்துருவாங்க. மிச்சம் வந்த சாப்பாடை யாருக்கும் கொடுக்காம அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்ற பழக்கம் எங்கள் அம்மா கிட்ட அந்த பழக்கமே இல்லைங்க. எங்கள் அம்மா கிட்ட பிடிச்ச ரொம்ப நல்ல பழக்கம் அதுதாங்க. சைவ சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும் சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க. எனக்கு அசைவ சாப்பாடு கிடச்சிச்சுன்னா சக்க போடு போடுவோம்னு சொல்கிறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாரபட்சம் இல்லாமல் எனக்கு ரெண்டு சாப்பாடு பிடிக்கும் சொல்கிறவங்க லைக்கும் போட்டுருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருங்க. வீணா போன என் கதையெல்லாம் விடுங்க, டாபிக் வரோம். நம்ம இந்தியாவிலே அதிக சைவம் சாப்பிடும் மக்கள் வந்து எந்த மாநிலத்தில் இருக்காங்க அந்த வரிசையை தான் பார்க்க போறோம். நம்ம காலப்போக்கில் நாகரிகம், மத வழிபாடு இதெல்லாம் காரணத்தால் தான் சைவம் அசைவம்னு ரெண்டா பிரிஞ்சுது அப்படின்னு வரலாறு சொல்லுது, நான் சொல்லலைங்க. டாப் 10 லிஸ்ட்ல சைவம் சாப்பிட்ற மக்கள் இருக்கிற மாநிலங்கள் எதுன்னு பார்த்துடலாங்களா? நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வரதே ராஜஸ்தான். அங்க வந்து 75% மக்கள் வந்து சைவம் மட்டும் தான் சாப்பிட்றாங்க. அப்படின்னா அந்த மாநிலத்துல கறி கடையெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். விலையும் ரொம்ப கம்மியா இருக்குமோ. நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல ஹரியானா மாநிலம். ஏறத்தாழ 70% மக்கள் வந்து சைவம் சாப்பிட்றவங்க. கோதுமை அதிகம் விளையிற மாநிலமான பஞ்சாப் வந்து நம்ம லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்குதுங்க. இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ 67% மக்கள் வந்து சைவ உணவு தான் சாப்பிட்றாங்க. நான் உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன்லேயே சொன்னேன் பார்த்தீங்களா, சைவம் சாப்பிட்றவங்க வந்து வீக்காக இருப்பாங்க, அசைவம் சாப்பிட்றவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா.
பஞ்சாபில் இருக்கிறவங்களாம் என்ன தைரியசாலி தெரியுமா? ஒன்று குத்தாங்கன்னு வச்சுங்களேன், மூஞ்சி டொயில் விட்டுரும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவ்வளோ கோவம் வரும் அவங்களுக்கு. ஆனால் அவங்கெல்லாம் சைவம் தான் நிறைய சாப்பிட்றாங்க. இதில் நம்மளுக்கு ஒன்று கிளியராக தெரியுது, சைவம் சாப்பிட்றவங்களும் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. நாலாவது இடத்துல குஜராத் மாநிலம் இருக்குது. அங்கே ஏறத்தாழ 61% மக்கள் வந்து சைவம் சாப்பிட்றவங்க. அஞ்சாவது இடத்துல வந்து மத்திய பிரதேஷ் மாநிலம் இருக்குது. அங்கே ஏறத்தாழ 51% மக்கள் வந்து சைவத்தை சாப்பிட்றவங்க. 47% மக்கள் சைவம் சாப்பிட்றால உத்தரப்பிரதேச மாநிலம் வந்து நம்ம லிஸ்ட்ல வந்து ஆறாவது இடத்துல இருக்கு. நம்ம லிஸ்ட்ல ஏழாவது இடத்துல இருக்கிறது மகாராஷ்டிரா. அங்க மொத்தம் வந்து 40% மக்கள் வந்து சைவ உணவை தான் சாப்பிட்றாங்க. டெல்லி வந்து எட்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அங்க மொத்தம் 40% மக்கள் வந்து சைவ உணவு தான் சாப்பிட்றாங்க. இந்த பட்டியலில் வந்து ஒன்பதாவது இடத்தை பிடிச்ச மாநிலம் வந்து உத்தரகாண்ட். இங்க வந்து ஏறத்தாழ 27.5% மக்கள் வந்து சைவத்தை தான் விரும்பி உண்றாங்க. என்னப்பா லிஸ்ட்ல எல்லாம் வட மாநிலங்களா சொல்ற, தென் மாநிலங்கள் லிஸ்ட்லயே இல்லையாப்பான்னு கேக்குறீங்களா? கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. லிஸ்ட்ல தென் மாநிலம் வராதுன்னு கவலைப்படாதீங்க. 10வது இடத்துல நம்ம கர்நாடகா மாநிலம் பிடிச்சிருக்கு. அங்க ஏறத்தாழ 21% மக்கள் வந்து சைவத்தை வந்து விரும்பி உண்றாங்க. எப்படியோ டாப் 10ல லாஸ்ட் இடத்துலனா தென் மாநிலத்துல ஒரு மாநிலம் பிடிச்சிருக்கு பாருங்க, பெரிய விஷயங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சிடுறேங்க. வேற ஒரு வீடியோட நாளைக்கு வந்து பார்க்குறேன். Bye from JR. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் போடுங்க வீடியோ.